எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அன்பிற்கினிய rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஜூலை மாதம் வெள்ளிக்கிழமை 11/7/2025, உத்தராயணம், விஸ்வாவசு வருடம், ஆனி மாதம் 27ஆம் நாள். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9:15 வரை 10:15 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் 12:15 முதல் 1:15 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 வரை. இன்றைய திதி பிரதமை திதி. இன்றைய யோகம் வைத்திரதி. இன்றைய கரணம் மாலை 3 மணி வரை பாலவ கரணம், பின்பு கௌளவ கரணமாக மாறுகிறது. இன்றைய நட்சத்திரம் உத்திராடம். சந்திராஷ்டம நட்சத்திரம் மிருகசீரிடம். மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம் இன்று. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு சூரியன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. வெள்ளிக்கிழமை இந்த நாளுக்கான விசேஷங்கள். இப்ப சனீஸ்வர பகவானுக்கு அடுத்தது யாரு? ராகு கேதுக்கள். இந்த ராகு கேதுக்கள் இப்ப எல்லா கிரகத்துக்கும் ஒரு ஒரு நாள் இருக்கு. ராகு கேதுக்களுக்கு நாட்கள் இல்லையே அப்படின்னா ராகு கேதுக்களுக்கு தான் ஒவ்வொரு நாளிலும் 3 மணி நேரம் ஒதுக்குறோம். ஒவ்வொரு நாளுக்கும் 3 மணி நேரத்தை ஒதுக்குறோம். 1.5 மணி நேரம் ராகு காலம், 1.5 மணி நேரம் யமகண்டம். இதுதான் ராகு கேதுகளுக்கான நேரம். அந்த நேரத்தை அப்படி ஒதுக்கிடுறோம், புரியுதுங்களா? அந்த நாள் அந்த நேரம் ராகுவின் கேதுவின் தோஷங்கள் விலக ராகு கால வேலை துர்கா வழிபாடு அல்லது நவகிரகத்தில் இருக்கிற ராகு கேதுக்கள் வழிபாடு செய்வது சிறப்பு. ராகு கேதுக்களால் பாதிப்பு வராமல் தடுப்பதற்கு, சனீஸ்வர பகவானால் பாதிப்பு வராமல் தடுப்பதற்கு கால பைரவரையும் காளியும் வழிபடுவது சிறப்பு. நான் பெரிய தெய்வம், சிவனை தான் கும்பிடுவேன், சிவனை இல்லாம நான் எதுவும் பண்ண மாட்டேன், அதெல்லாம் இங்க வேலை இல்லை. எது எதுக்கு எதை எதை சாப்பிடணுமோ அதை தான் சாப்பிடணும்.
எது எதுக்கு எந்தெந்த மருத்துவத்துக்கு எந்தெந்த வைத்தியம் பார்க்கணுமோ அந்தந்த வைத்தியம் தான் பார்க்கணும். தலைவர் வந்து மிகப்பெரிய பெரிய சர்ஜன், எல்லாத்தையும் அவர்கிட்ட போய் கேட்டுட்டு இருக்கக்கூடாது. இது போல சிறு சிறு பிரச்சனைகளுக்கு சிறு சிறு வழிபாடு மேற்கொள்வது சிறப்பு. இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போமா? நேர்மை பொருந்திய அன்புமிக்க மேஷராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டில் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அமைப்பு. தன்னுடைய கடன்களெல்லாம் படிப்படியாக தீர்வதற்கான முயற்சியில் இறங்கியிருக்கிறீங்க. அந்த முயற்சி வெற்றி பெறும். ஒரு பெருங்கடனை உருவாக்கி சிறு சிறு கடன்களை தீர்த்துட்டு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கைக்குள்ள போவதற்கான வாய்ப்புகள் இன்று உண்டு. படிப்புகள் கவனமா இருங்க. வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இப்போது உங்களுக்கு மேலோங்கி கொண்டிருக்கிறது. அதை பயன்படுத்துங்கள். அனைத்து வகையான நன்மைகளும் இன்று கிடைக்கும். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து உற்சாக கலைப்பட்டு இருப்பீர்கள். ஆனால் சற்று ஓய்வை எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பு, உடல் சோர்வு தன்மை, ஒரு குழப்பமான மனசு, இது போன்ற அமைப்பெல்லாம் இன்னைக்கு இருக்கிறது. அதனால கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடியுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ரொம்ப அற்புதமான நாள். ஒரு மகிழ்ச்சியா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க, வெற்றிகள் உங்களை தேடி வரும். படிப்புல ரொம்ப ஒரு ஒரு நீங்காத ஒரு பேரை வாங்குவீங்க. ஒரு போட்டித் தேர்வுகள் வெற்றி பெற்று ஜெயிப்பீங்க. உங்களை சுற்றி இருக்க சுற்றத்தார்களுக்கெல்லாம் ஒரு பேர் வாங்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு இன்று உங்களுக்கு உண்டது. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்தப்பட்டு இந்த நாள் வந்து மனசஞ்சலங்கள் நிறைந்திருக்கும். ஒரு உடல் சோர்வு காணப்படும். நிம்மதியா இருந்தாலுமே வந்து உடல் ஏதோ ரொம்ப மயக்கமா இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு அமைதியான நாள், ஒரு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாள். இந்த கிரக நிலவரம் உங்களுக்கு எல்லாமே வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குது, பயன்படுத்திக்கிங்க. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு வெற்றி களிப்பு கொண்டாட்டங்கள் நிறைந்த நாள். நீங்க நினைச்சதை சாதிப்பீங்க. உங்க முயற்சிக்கெல்லாம் வெற்றி பெறும். இப்போ ஒரு தொலைதூர பயணம் அல்லது ஒரு உற்சாக பயணம், சுற்றுலா இதுபோல் செல்வதற்கான அமைப்பு இன்று காணப்படுகிறது. கண்டிப்பாக மகிழ்ச்சி அடைவீர்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு நன்மை நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நன்மையான ஒரு நாட்கள் என்றால் நீங்கள் நன்மையை தேடி செல்வ தேவையில்லை. வார்த்தைகளை யாரிடமும் பரிமாறிக்கொள்ள வேண்டாம். அதாவது வாக்கு கொடுக்காதீங்க. சகோதர வழி அல்லது சொந்த பந்தங்கள் வழியில வந்து உங்க பேச்சை கம்மி பண்ணிக்கிங்க. நீங்க உண்டு, நீங்க உங்க வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னா வெற்றி உண்டு உங்களுக்கு.
துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு அற்புதமான நாள் தான். ஒரு ஆரோக்கியம் மேலோங்கும், மகிழ்ச்சி கிடைக்கும், வீறு கொண்டு எழுவீங்க, வேகமா இருப்பீங்க. அதனாலேயே இன்று ஒரு பகை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால நிதானம் கடைபிடியுங்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இத்தனை நாளா இருந்த ஒரு தோல்வியெல்லாம் மாறி இன்றைய தினம் ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. என்ன இருந்தாலுமே வந்து நீங்க வந்து விரயம் தான் ஆகிட்டு இருக்குதுன்ற ஒரு எண்ணத்துக்கு போவீங்க. விரயத்தை பத்தியோ செலவு பத்தியோ கவலைப்படக்கூடாது. வெற்றி வேண்டுமா உழைக்கின்ற ஒரு முதலீடை போடணும். நேரத்தை முதலீடா போடுங்க, வெற்றி பெறுங்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்தவரை இந்த நாள் ரொம்ப நல்ல நாள் தான். இருந்தாலும் மறதி, கைமறதி அல்லது ஒரு செயலை நாளை செய்ய வேண்டும் என்று நினைத்திருப்பீர்கள். இன்று நீங்க மாதிரி வேற ஏதாவது யோசனையில உட்காந்துட்டே இருப்பீங்க. அப்படி ஞாபக மறதி வருக்கக்கூடிய அமைப்பு இன்று உங்களுக்கு. மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து என்னதான் எச்சரிக்கையா இருந்தாலும் ஒரு தடுமாற்றம் உண்டு. டக்குன்னு ஒரு கோவப்பட்டு நீங்க ஒரு வார்த்தை பேசி அந்த வார்த்தைக்காக வருந்தக்கூடிய அமைப்பு இன்று இருக்கிறது. கவனம் தேவை. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான நாள், விசேஷமான நாள். எப்போதுமே நீங்க வந்து இவ்வளவு சந்தோஷமா இருந்ததில்லை. இன்று சுகமான சந்தோஷங்கள் உண்டு. வீடு மாற்றம், இடம் மாற்றம், தொழில் மாற்றம் உண்டு. தொழிலுக்கே போவாதுங்க, இப்ப தொழிலுக்கு போவீங்க. உடலில் ஏற்பட்ட காயங்கள், பிணிகள்லாம் மறைஞ்சிரும். ரொம்ப சந்தோஷமான நாள் இன்று உங்களுக்கு. மீனராசி என்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு அற்புதமான வாய்ப்பு, வரன்கள் தேடி வரக்கூடிய அமைப்பு. அதாவது ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க, வரவுகள் கிடைக்கும். ஏற்றம் மிகுந்த ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.